வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. சார், முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வள்ளுவர் வாசகர் வட்டம் சார்பாக ஃப்ரீ மாடல் டெஸ்ட். தலைப்பு வந்து வைணவம் வளர்த்த தமிழ். வைணவத்தில் நாலாயிர திவ்ய பிரபந்தம், ஆழ்வார்கள், வைணவ ஆச்சாரியார்கள், வைணவ உரைகள், இந்த தலைப்பில் ஒரு நூறு கேள்வி அப்ஜெக்டிவ் டைப்பில் கேட்போம். அந்த நூறு கேள்வியுமே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ், அதாவது அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸு. இது முழுக்க முழுக்க கூகுள் ஃபார்மில் இந்த டெஸ்ட்டு நடக்கும். டைம் வந்து six P M to eight P M, ஆறு மணிலேருந்து எட்டு மணி. எட்டு மணிக்கு மேலே நாங்கள் கூகுள் ஃபார்மு ஆஃப் பண்ணி வச்சுருவோம், எழுத முடியாது. நீங்கள் அந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ள இந்த நூறு கேள்வியெல்லாம் ஒரு ஆஃப் அன் ஹவரில் எழுதிடலாம். இருந்தாலும் நாங்கள் ரெண்டு மணி நேரம் கொடுக்குறோம். நீங்கள் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா எட்டுக்கு முடிக்கலாம். நான்லாம் இந்த நூறு கேள்வி என்ன தெரிஞ்சால் பார்க்குறோம், இல்லைன்னா அப்படி விட்டுட்டு போகிறோம். அரை மணி நேரத்தில் எழுதிடலாம். இருந்தாலும் ரெண்டு மணி நேரம் டைம் தரோம். அந்த ரெண்டு மணி நேரம் எட்டு மணிக்கு மேலே நாங்கள் க்ளோஸ் பண்ணிவிடுவோம். அதையும் சொல்லிடுறேன். நீங்கள் தேர்வு எழுதணும் அப்படின்னு நினச்சா எங்களுடைய வள்ளுவர் வாசகர் வட்டத்தினுடைய டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். டெலகிராம் குரூப்புடைய லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எக்ஸாம் முடிஞ்ச உடனே எட்டு மணிக்கு கூகுள் மீட்டில் அந்த நூறு கேள்வியும் ஆன்சர் சொல்லி, அதாவது வினாவிடை கலந்தாய்வு, கொஸ்டின் அண்டு ஆன்சர் வந்து எக்ஸ்பிளேஷன் நடக்கும். யார் ஃபஸ்ட்டு மார்க்கு, யார் செகண்டு, யார் தேர்டு, ஃபஸ்ட்டு பத்து ரேங்க் உள்ளவங்களுடைய பேர் படித்து அவங்க மார்க் எல்லாமே படிப்போம். இது வந்து ஒரு சவால் தான். இது வந்து ஒரு சேலஞ்சிங் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு. ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் முழு தேர்வாக நூற்றம்பது நூற்றம்பது கொடுத்தோம். இது வந்து ஷார்ட் டைட்டில் தான். வைணவத்தில் எப்படி வேணாலும் நான் கேட்பேன், புரியுதுங்களா? நல்லா படிச்சுக்குங்க. இன்னும் ரெண்டு நாள் டைம் இருக்குது. ஆறு மணிக்கு வாங்க, எட்டு மணிக்கு முடிங்க. உங்களுடைய வெற்றி நிலவரத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வாய்ப்பு, முயற்சி திருவினையாக்கும். வள்ளுவர் வாசகர் வட்டம் உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். நன்றி, வணக்கம்.